இலங்கை கடற்படையின் ரோந்து கப்பல் ராமேஸ்வரம் மீனவர்களின் விசைப்படகில் மோதியதில் விசைப்படகு கடலில் மூழ்கியது. அதில் இருந்த 4 மீனவர்கள் கடலில் விழுந்து மாயமானதாக தகவல்கள் வெளியாகியுள்ளன. மயிலாடுதுறை மாவட்டத்தில் 2 இடங்களில் பாப்புலர் ஃப்ரண்ட் ஆஃப் இந்தியா முன்னாள் நிர்வாகிகளின் வீடுகளில் இன்று காலை முதல் NIA சோதனை நடத்தி வருகிறது. தஞ்சை மாவட்டம் திருபுவனத்தைச் சேர்ந்த பாமக முன்னாள் நகர செயலாளர் ராமலிங்கம் என்பவர் கடந்த 2019ஆம் ஆண்டு பிப்ரவரி மாதம் வெட்டி படுகொலை செய்யப்பட்டார். இந்த கொலை சம்பந்தமாக குறிச்சிமலையைச் சேர்ந்த முகமது ரியாஸ், நிஜாம் அலி, ஷர்புதீன், முகமது ரிஸ்வான், அசாருதீன் உள்ளிட்ட 5 பேரை அப்போது காவல்துறையினர் கைது செய்தனர். மதமாற்றம் தொடர்பான மோதலில் ஏற்பட்ட கொலை என்ற காரணத்தால் இந்த வழக்கு விசாரணை தேசிய புலனாய்வு முகமைக்கு மாற்றப்பட்டது. இந்நிலையில் இந்த வழக்கு தொடர்பாக மயிலாடுதுறை மாவட்டத்தில் வடகரையில் பாப்புலர் ஃப்ரண்ட் ஆஃப் இந்தியாவின் மாவட்ட செயலாளர் நவாஸ்கான் மற்றும் தேரெழுந்தூர் பெருமாள் கோவில் சன்னதி தெருவில் உள்ள பாப்புலர் ஃப்ரண்ட் ஆஃப் இந்தியா அமைப்பின் மாவட்ட தலைவர் முகமது ஃபைசல் ஆகியோர் வீடுகளில் இன்று அதிகாலை முதல் சென்னையில் இருந்து வந்த தேசிய புலனாய்வு முகமை அதிகாரிகள் தீவிர சோதனையில் ஈடுபட்டனர். இதனை முன்னிட்டு சோதனை நடைபெறும் இடங்களில் துப்பாக்கி ஏந்திய போலீஸ் பாதுகாப்பு போடப்பட்டிருந்தது. போதைப்பொருள் கடத்தல் வழக்கில் சிக்கியுள்ள சையது இப்ராஹிம் சட்டவிரோத பண பரிமாற்றத்தில் ஈடுபட்டது தொடர்பாக அமலாக்கத்துறை அதிகாரிகள் விசாரித்து வருகின்றனர். ராமநாதபுரத்தைச் சேர்ந்த சையது இப்ராஹிம் ராமநாதபுரம் மாவட்ட திமுக சிறுபான்மையினர் நல உரிமை பிரிவு துணைத் தலைவராக இருந்துள்ளார். சென்னை கிளாம்பாக்கம் பேருந்து நிலையம் மற்றும் செங்குன்றம் குடோனில் இருந்து 70 கோடி ரூபாய் மதிப்புள்ள மெத்தபெட்டமைனை கடத்த முயன்ற போது மத்திய போதைப்பொருள் தடுப்பு பிரிவு அதிகாரிகளிடம் சிக்கினார். அவருடன் அவரது கூட்டாளிகள் இருவரும் கைது செய்யப்பட்டனர். அதனைத் தொடர்ந்து நடத்திய விசாரணையில் சையது இப்ராஹிம் சர்வதேச போதைப்பொருள் கடத்தல் கும்பலுடன் தொடர்பில் இருப்பதும் கோடிக்கணக்கில் ஹவாலா பண பரிமாற்றத்தில் ஈடுபட்டதும் தெரியவந்தது. தற்போது சட்டவிரோத பண பரிமாற்றத்தில் ஈடுபட்ட கூடுதல் தகவலும் கிடைத்துள்ளது. இதையடுத்து இது தொடர்பாக அமலாக்கத்துறை அதிகாரிகள் விசாரணையில் ஈடுபட்டு வருகின்றனர். அவர்கள் கூறுகையில், எங்களின் முதற்கட்ட விசாரணையில் சையது இப்ராஹிம் சட்டவிரோத பண பரிமாற்றத்தில் ஈடுபட்டது உறுதி செய்யப்பட்டுள்ளது. அதன் பின்னணியில் முக்கிய புள்ளிகள் இருப்பதாக தெரிய வந்துள்ளது. அதில் அரசியல் புள்ளிகளும் இருக்க வாய்ப்பிருப்பதாக கூறுகின்றனர். அதனால் இது தொடர்பாக தீவிர விசாரணை மேற்கொண்டு வருகிறோம் என்று தெரிவித்துள்ளனர்.
தமிழக ஆளுநர் RN ரவிக்கு பதவி நீட்டிப்பு கொடுப்பது பற்றிய கேள்விக்கு பதில் சொல்ல நான் ஜனாதிபதியும் அல்ல, பிரதமரும் அல்ல என்று முதலமைச்சர் மு.க. stalin தெரிவித்துள்ளார். அத்துடன் வயநாடு நிலச்சரிவு குறித்து கேரள முதலமைச்சரிடம் பேசினேன் என்றும், சேதாரத்தை இன்னும் கணக்கெடுக்க முடியவில்லை, மிகவும் பாதிக்கப்பட்டுள்ளது என்று அம்மாநில முதலமைச்சர் தெரிவித்ததாகவும், தமிழக அரசின் சார்பாக எந்த உதவிகளும் செய்வதாக சொல்லி இருக்கிறோம் என்றும் முதலமைச்சர் கூறியுள்ளார். அத்துடன் 2 IAS அதிகாரிகள் தலைமையில் மருத்துவ குழு அனுப்பியுள்ளோம். தமிழக அரசு சார்பில் 5 கோடி ரூபாய் அனுப்பியுள்ளோம். தேவைப்பட்டால் இன்னும் உதவிகள் செய்வதாக தெரிவித்துள்ளோம் என்றும் முதலமைச்சர் கூறியுள்ளார். கோவை மாநகராட்சி பள்ளி ஒன்றில் +1 படிக்கும் 3 மாணவர்கள் குளிர்பானத்தில் மதுபானம் கலந்து குடித்துள்ளனர். இது ஆசிரியர்கள் நடத்திய விசாரணையில் உறுதி செய்யப்பட்டதும் மாணவர்கள் மற்றும் அவர்களது பெற்றோருக்கு கவுன்சிலிங் வழங்கப்பட்டது. தமிழகத்தில் பள்ளிகள் மற்றும் வழிபாட்டு தலங்கள் அருகாமையில் மதுக்கடைகள், மதுக்கூடங்கள் நடத்தக்கூடாது என்கிற அரசின் உத்தரவு அமலில் உள்ளது. அதை மீறி கோவையில் பள்ளிகள் மற்றும் கோவில்களுக்கு அருகே ஆங்காங்கே மதுக்கடைகள் நடத்தப்படுகின்றன. போதாக்குறைக்கு தற்போது குடியிருப்பு பகுதிகளில் காலை 11 மணி முதல் இரவு 11 மணி வரை செயல்படும் வகையில் FL2 மதுக்கடைகள் நடத்தப்படுகின்றன. அதே நேரம் பள்ளி சீருடையில் வருவோருக்கு மதுபானங்கள் வழங்கக்கூடாதென மதுக்கடை ஊழியர்களுக்கு கராரான உத்தரவு பிறப்பிக்கப்பட்டுள்ளது. இருப்பினும் பள்ளி மாணவர்களுக்கு மதுபானம் வாங்கி கொடுப்பதற்காக ஒரு கும்பல் செயல்படுவதாகவும் கூறப்படுகிறது. தமிழக மின்வாரியம் 25,000 தொழில் நிறுவனங்களில் ஆளில்லாமல் மின் பயன்பாட்டை கணக்கெடுக்க ஸ்மார்ட் மீட்டர் பொருத்தும் திட்டத்தை செயல்படுத்துகிறது. இதற்காக மீட்டர் பொருத்தப்பட்ட நிலையில் சிம் கார்டு வாங்குவதுடன் மென்பொருள் தயாரிப்பு பணியில் ஈடுபட்டுள்ளதாக கூறப்படுகிறது. மேட்டூர் அணை முழு கொள்ளளவான 120 அடியை எட்டிய நிலையில் அணைக்கு வரும் நீர்வரத்தான 1.70 லட்சம் கன அடி அப்படியே வெளியேற்றப்படுகிறது. மேட்டூர் அணைக்கு தொடர் நீர்வரத்து அதிகரித்ததால் அணை அதன் முழு கொள்ளளவான 120 அடியை எட்டியது. இதன் மூலம் அணை வரலாற்றில் 43வது முறையாக அதன் முழு கொள்ளளவை எட்டியுள்ளது. அணையின் பாதுகாப்பு கருதி அணைக்கு வரும் நீர் முழுமையாக 16 கண் பாலம் வழியாக வெளியேற்றப்பட்டு வருகிறது. கேரள மாநிலம் வயநாட்டில் மழை, வெள்ளம் மற்றும் நிலச்சரிவு ஏற்பட வாய்ப்புள்ளதாக கடந்த ஜூலை 23ஆம் தேதி முதல் மத்திய அரசு பல முறை எச்சரிக்கை விடுத்தும் மாநில அரசு கவனம் செலுத்தவில்லை என்று நாடாளுமன்றத்தில் மத்திய உள்துறை அமைச்சர் அமித்ஷா தெரிவித்துள்ளார். நாட்டில் கூட்டாட்சி முறையை வலுப்படுத்தி நிலைநிறுத்துவதை நோக்கமாக கொண்டு பட்ஜெட் தாக்கல் செய்யப்பட்டதாக மாநிலங்களவையில் பட்ஜெட் உரைக்கு பதிலளித்து பேசிய மத்திய நிதியமைச்சர் நிர்மலா சீதாராமன் தெரிவித்துள்ளார்.
மகாராஷ்டிர மாநிலம் புனேவில் அதிகார துஷ்பிரயோகத்தில் ஈடுபட்டு சர்ச்சையில் சிக்கிய பயிற்சி IAS அதிகாரி பூஜா கேட்கர் மீது எழுந்த அடுக்கடுக்கான குற்றச்சாட்டுகளை தொடர்ந்து அவரது IAS தேர்ச்சி ரத்து செய்யப்பட்டுள்ளது.